போற்றி.
அருவே உருவாய் அமர்ந்தோய் போற்றி.
அருவே உருவாய் அமர்ந்தவள் போற்றி.
இருநில மக்கள் இறைவியே போற்றி.
இருநிலம் மக்கள் இரணியே போற்றி.
குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
உள்நிலம் ஞானம் தருப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
ஈண்டெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
ஈடெல்லாம் திறக்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
எத்தளிக்கும் துளி எந்தாய் போற்றி.
அஞ்சல் என்றருளும் அன்பே போற்றி.
அஞ்சல் எந்தரலும் அந்தாய் போற்றி.
தஞ்சம் வென்றவரை சார்வாய் போற்றி.
தஞ்சம் என்றவரை சார்ந்தாய் போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவாய் அகத்துறை எழுவாய் போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்கார துள்ளருள் விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
சொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.